அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற jathagam வந்து வெளிநாட்டிலேயே நிரந்தரமா வசிக்கக்கூடிய ஒரு jathagam. என்ன தொழில் அமைப்புகள்ல இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கும். சாதகமான தசாபுத்திகள் என்ன மாதிரி பலன்கள், சாதகமற்ற தசாபுத்திகள் என்ன மாதிரி நம்ம வாழ்க்கையில தேவையில்லாத முடிவுகளை எடுக்க வைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரண jathagam. லக்னம் மேஷ லக்னம், லக்னத்திலே சனி நீச்சம், நாலாம் இடத்துல ராகு, அஞ்சாம் இடத்துல சந்திரன், ஏழாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல கேது, பதினோராம் இடத்துல சூரியன், பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன், குரு, புதன். இதுதான் ஜாதக அமைப்பு. இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா லக்னமும் பாதிக்கப்பட்டிருக்குது, நீச்ச சனி அமர்ந்து செவ்வாயோட பார்வையில். அதே நேரத்தில் லக்னாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து சனியோ நீச்ச சனியோட பார்வையில பாவத்துவம். இது வந்து ஒரு குறைபட்ட அமைப்பு தான். லக்னம் லக்னாதிபதி நல்லா இல்லை. அதே நேரத்துல செவ்வாய் உச்சனுடைய வீட்டில் அமர்றது வந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. உச்சனோட வீட்டில் அமர்றது வந்து ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு. செவ்வாய் வலுவோட தான் இருக்காரு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் அதிக சுபத்துவமான கிரகம் எது? கிட்டத்தட்ட பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிறந்த jathagam. பௌர்ணமி யோகம் இருக்குது, அதனால வந்து நல்ல ஜோதகம், நல்ல jathagam தான். பௌர்ணமி யோகம் இருக்கிறதுனால இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் பனிரெண்டாம் வீடு பரிபூர்ண சுபத்துவம், எட்டாம் வீடும் பனிரெண்டாம் இடம், சுக்கிரன் உச்சம், குரு ஆட்சி, புதன் நீச்சம், மூன்று சுபர்கள் அமர்ந்து சந்திர அதியோகத்துல வேற இருக்காங்க. நல்ல உயர்தரமான jathagam. இந்த ஜாதகத்துல அதிக சுபத்துவமான கிரகம் வந்து புதன் தான். நீச்சனாக இருந்தால் கூட நீச்சனாக இருந்தால் கூட ஒரே நேரத்துல குரு ஆட்சி, சுக்கிரன் உச்சம், இவங்க கூட இணைஞ்சி சந்திர அதியோகத்துல பௌர்ணமி சந்திரன் அதியோகத்திலையும் உள்ள இந்த புதன் தான் வந்து முதல் தரமான நல்ல கிரகம். ஆனா இவருக்கு தசாபுத்தி அடிப்படையில பாத்தீங்கன்னா செவ்வாய் திசை வந்து நடந்திருக்கு. செவ்வாய் திசைலாம் அப்படி ஒன்றும் பெரிய விசேஷமாலாம் இருந்திருக்காது. சனியோட பார்வையில உள்ள இந்த செவ்வாய் வந்து எந்த விதத்திலையும் நல்ல பலன்களை வந்து அவர் கொடுத்திருக்க மாட்டாரு, அது நல்லா இருந்திருக்காரு. ராகு தசை நடந்துட்டு இருக்குங்க. ராகு தசை வந்து வீடு கொடுத்த கடக ராகுவா அமர்ந்து நாலாம் வீட்டுல இருந்தாலும் கூட கடக ராகுவா அமர்ந்து கிட்டத்தட்ட ஒளி பொருந்திய சந்திரனோட வீட்டுல, சந்திரனும் பௌர்ணமி சந்திரனா இருக்கிறதுனால குருவோட பார்வையில இருக்கிறதுனால இந்த ராகு தசை நல்ல பலன்களை செய்யும். அதே நேரத்துல இருக்கிற பிறந்த ஊர்ல இருக்க கூடாதுங்க. எங்க இருக்காருங்கன்னு கேட்டேன், வெளிநாட்டுல இருக்காருங்க, வெளிநாட்டுல தான் இருக்கிறாரு அப்படின்னு திரும்பி வர சொல்லி நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம். திடீர்னு ஒரு வேலை கிடைச்சி ஒரு மூணு வருஷம் உடனே வந்து அந்த அந்த இதை வெளிநாட்டுல இருக்க நீடிக்க வச்சுட்டாங்க. இன்னும் அப்படியே அங்கேயே நிரந்தர குடியுரிமை வாங்கிடுவான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆமாங்க, கண்டிப்பா வாங்கிடுவாரு. கடக ராகு வந்து கண்டிப்பா பதினெட்டு வருஷம் நடக்குது, கடக ராகு தசை நடக்குது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குரு தசை, அவரும் பனிரெண்டாம் வீட்டு தொடர்புலேயே இருக்கிறதுனால அதுக்கு கண்டிப்பா வந்து திரும்பி வரமாட்டாருங்க இங்க, அதாவது இந்தியாவுக்கு அவர் வரமாட்டார், அவர் வெளிநாட்டிலே தான் செட்டில் ஆவார். அதுக்கப்புறம் வர்ற சனி திசையும் பார்த்தீங்கன்னா சர வீட்டில் தான் உட்காந்துருக்குது. அதுக்கப்புறம் வர்ற புதன் வந்து பன்னிரெண்டாம் இடம், இப்படியே வந்துடுறதுனால இவர் நிரந்தரமா வந்து வெளிநாட்டிலேயே தாங்க வந்து குடியுரிமை வந்து வாங்கி அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய jathagam. திருமணத்தை பத்தி கேட்டாங்க. ஏழாம் இடம் கடுமையான பாவத்துவமா இருக்கிறதுனாலையும் ஏழாம் அதிபதி உச்சமா குருவோட சேர்ந்து நல்ல நிலைமையில இருக்கிறதுனாலையும் இவர் கொஞ்சம் தாமத திருமணம். ஏழாம் இடத்துக்கு ஆறுல மறைஞ்சிருக்காருல, அதே நேரத்தில் ஏழாம் இடம் கடுமையான பாவத்துவமா இருக்கிறதுனால கொஞ்சம் தாமத திருமணம் பண்ணிக்கிறது நல்லா இருங்க. அவசரப்பட்டு வந்து திருமணம்லாம் பண்ண வேண்டாம். ஃபர்ஸ்ட் வேலையில செட்டில் ஆகட்டும். புதன் சம்பந்தப்பட்ட இந்த IT field தான் அதிக சுபத்துவத்தின் காரணமா புதன் சம்பந்தப்பட்ட இந்த ஐடி ஃபீல்டில் தான் இவர் ஜொலிக்க முடியும். அந்த ரீதியான முயற்சிகளை பண்ண சொல்லுங்க. என்ன படிச்சிருக்காருன்னு கேட்டேன். அது ரிலேட்டடாக தான் படிச்சிருக்காரு. ஆனால் அந்த ஜாப்ல இல்லைங்க, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்னாங்க. அது அது வந்து ஒரு தற்காலிக வருமானத்தை தாங்க கொடுக்கும். அதே நேரத்தில் இவர் படிச்சிருக்கிற இந்த புதனுடைய துறைகள், இந்த சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர், கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு, சிஏ, பேங்கிங் செக்டர், இந்த மாதிரி இதில் வெளிநாட்டில் வந்து வேலை கிடைக்கும். நல்ல விதமாக இருப்பார். அந்த புதன் சம்பந்தப்பட்ட துறைகளில் வந்து ட்ரை பண்ண சொல்லுங்க. வெளிநாட்டில் வந்து இவர் திரும்பி இங்கே வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி நல்ல வேலை கிடைச்சி நல்லா செட்டில் ஆகக்கூடிய jathagam. கல்யாணத்தை மட்டும் நேட்டா லேட்டாக பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.